அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, எங்களுக்கு தெரியும், அதிகமாக ஒவ்வொருவரும் கேள்வியாக கேட்கக்கூடிய விடயம்தான், நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே பகல் பொழுதிலே ஒருவருக்கு குளிப்பு கடமையாகுவதின் மூலம் தனது நோன்பு முறிந்து விடுமா என்பதை கேட்கின்றார்கள். இது மிக முக்கியமான ஒன்று. நாம் அனைவரும் இதனை விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே தானாக ஒருவருக்கு தூக்கத்திலே இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லது கனவிலே என்ன செய்கின்றார், தனக்கு குளிப்பு கடமையாகி விடுகின்றது. தனக்கு குளிப்பு கடமையாகி விடுகின்றது. இவ்வாறு குளிப்பு கடமையாகுவதின் மூலமாக, அதாவது இந்திரியம் வெளியாகி விடுகின்றது, இதன் மூலமாக தனது நோன்பு முறிந்து விட மாட்டாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய விருப்பம் இல்லாமல், அதாவது தானாக ஒருவருக்கு இந்திரியம் வெளியாகிவிட்டால், குளிப்பு கடமையாகிவிட்டால் தனது நோன்பு முறிந்து விட மாட்டாது. அதனை என்ன செய்யலாம், தொடர்ச்சியாக அந்த நோன்பை கண்டினியூ பண்ணி கொள்ள முடியும். அத்துடன் குறிப்பாக அவ்வாறு ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் அவர் அவசரமாக குளித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடமையான அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு அந்த பெரும் தொடக்கை விட்டும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே. எனவே இந்த சட்டத்திட்டத்தை நாம் தெளிவாக விளங்கி சிறப்பான முறையிலே நோன்பை நோற்றுக்கொள்வதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.